வாங்க.
ம்.
ஏங்க, என் தம்பி வரலையா? நான் உனக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடும் பண்ணி வச்சிருக்கேங்க.
இல்லம்மா, அவன் அப்படியே கிளம்பிட்டான். ஏன் உன் தம்பி இங்க வருவான்னு எதிர்பார்த்தியா? கூட பிறந்த பொறப்பெல்லாம் வீட்டுக்கு வர மாதிரியா பண்ணி வச்சிருக்கீங்க. 40 லட்ச ரூபாய் சொத்து வரங்காட்டி இந்த 15 லட்ச ரூபாய் கடன் ஏத்திக்கிட்டே நீ. ஒருவேளை அப்படி சொத்து வரலன்னா நீ அந்த கடன் ஏத்திருப்பியா? நான் சொல்றேன், சத்தியமே ஏத்திருக்க மாட்டேன் நீ. இப்ப மட்டும் என்ன தம்பி மேல பாசம் பொத்துக்கிட்டு வருது உனக்கு? உனக்கு தேவையான சொத்து தான் வந்துருச்சுல்ல, அப்புறம் ஏன் தம்பி பாசம் எட்டி எட்டி பாக்குற? இங்க அக்கா கஷ்டப்பட்டுட்டு இருந்து அதை கண்டுக்காம உன் தம்பி உன் அப்பா சொத்துல சௌரியமா வாழ்ந்துட்டு இருந்தா அந்த சொத்துல பங்கு கேட்டு நீ பிரச்சனை பண்ணலாம். ஆனா உன் தம்பி விஷயத்துல அதுவா நடந்தது? நாம் இங்க செல்வாக்கா இருந்தோம். ஆனா அவன் அந்த செட்டுல வேலை செஞ்சு வேலை செஞ்சு உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனுக்கு அவன் வட்டி கட்டிட்டு இருந்தான். ஆனா நீ அவன் பொழப்புல மண்ணள்ளி போட்டு வலுக்கட்டாயமா அவன் இடத்த எழுதி வாங்கினே. அதுக்கப்புறம் அக்கான்னு சொல்லிட்டு எப்படி நம்ம வீட்டு வசப்படி முடிப்பா அவ? போன வாரம் என்ன பொய் கேஸ் உள்ள போட்டப்ப நம்ம சொந்த பந்துக்கெல்லாம் நீ போன் பண்ணியே, யாரு வந்தா என்ன ஜாமீன்ல எடுக்க? என்ன புடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சும் பதறி அடிச்சுட்டு போய் ஒடியாந்து ஒரு வாரமா போராடி என்னை வெளியில கொண்டு வந்தது உன் தம்பிங்கிறத விட என் மச்சன்னு நான் பெருமையா சொல்லுவேன்டி. நிஜமால இப்ப நான் வருத்தப்படுறேன்டி, எனக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்லைன்னு. அந்த விதத்துல உனக்கு அதிர்ஷ்டம் இருந்துமே அது உனக்கு பயன்படுத்திக்க தெரியல. நான் ஒரு உண்மையை சொல்லட்டா? உன்கிட்ட உன் தம்பி சண்டை கட்டிட்டு போன அடுத்த நாள் காலையில நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஆ மாப்பிள்ள, உங்களுடைய அந்த இடம் வேணும், அந்த இடத்த நான் பேக்கரி கட்டுறேன் அப்படின்னு நான் ஒரு நாள் கூட நினைச்சதும் கிடையாது. உங்க அக்கா நான் அப்படி சொன்னதும் கிடையாது. என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, உங்க அக்கா அப்படி சொல்லியிருக்கா அப்படி. ஆனா ஒண்ணு மட்டும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் மாப்பிள்ள, எந்த பொருளுமே பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அதனோட அருமை தெரியாது. அது தன்னை விட்டு பிரிஞ்சு போனாதான் அதனோட அருமையும் பெருமையும் அவங்களுக்கு புரியும். உன் அக்காவும் அப்படித்தான். நீங்க சண்டை கட்டினது கட்டினதாவே இருக்கட்டும் விடுங்க. நீங்க உங்க அக்காவுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை எழுதி கொடுத்துருங்க. ஒரு மச்சானா ஒரு மாப்பிள்ளைக்கு நான் என்ன செய்யணுமோ உங்களுக்கு நான் செய்யறேன், கவலைப்படாதீங்க. நான் என்ன பண்ணுனேன்னு பாக்குறியா? வட்டி இல்லாம ஒரு 40 லட்ச ரூபாய் என் நண்பங்கிட்ட உன் தம்பிக்கு லோன் போட்டு கொடுத்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணி அவன் வச்சிருந்த ஒர்க் ஷாப்பை புது மாடலா புது மெத்தேடோட பண்ணி கொடுத்தேன். உன் தம்பி அந்த லோனை கட்டிட்டு அந்த தொழிலை நல்லா டெவலப் பண்ணிட்டான்.
இவ்ளோ பண்ணி இருக்கீங்க, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம.
அப்ப நான் சொல்லியிருந்தாலும் நீ கேட்கற நிலைமையில இல்ல. ஏன்னா பணம் உன் கண்ணை மறைச்சிருச்சு.
அப்பா கடன்ல பாதிய நான் ஏத்துக்கிறேன். நான் கேட்ட அந்த 40 லட்ச ரூபாய் இடத்த எனக்கு எழுதி கொடு.
மலை ஏறினாலும் மச்சன துணையோட தான் ஏறணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர மத்த சொந்தத்தை எதையும் சொல்லல முன்னோர்கள். ஏன் தெரியுமா? பழங்குடியினர் மக்கள் எல்லாம் தேன் எடுக்க மலையனோட உச்சிக்கு போவாங்க. அப்ப கைத்தை கட்டி உயிரை பணையம் வச்சு கீழே இறங்குவாங்க. அந்த சூழ்நிலையில ஒரு நபரை பக்கத்துல உட்கார வச்சுட்டு போவாங்க. வேற யாரையும் நம்பி அந்த இடத்த உட்கார வைக்க மாட்டாங்க. தன்னோட சொந்த மச்சன்னா இருந்தனா மட்டும்தான் அங்க உட்கார வச்சுட்டு போவாங்க. ஆனா எது நடந்தாலும் தான் உயிரை கொடுத்தாவது மச்சனை என்ன காப்பாத்திடுவாங்க நம்பிக்கையில. அதான் மலை ஏறினாலும் மச்சனோட இருங்கன்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். எந்த ஒரு ஆளுக்கு அவங்க மச்சனும் கூட இருந்தா அவங்க உயிரை கூட பணையம் வைக்கலாம். எது நடந்தாலும் தான் உயிரை கொடுத்து அவங்க காப்பாத்துவாங்க. அப்படிப்பட்ட மச்சனை இன்னைக்கு எத்தனை பேர் இழந்துகிட்டு இருக்காங்க இந்த கேடு கெட்ட சொத்துனால. ஆனா ஏன் மச்சன்ன உங்க சண்டையினால நான் இழக்க விரும்பல. அதான் ஒரு சொத்துக்காக நீ வெட்டி விட்ட, ஒரு மாமாவா நான் அதை ஒட்ட வச்சேன்.
நான் செஞ்சது தப்புதாங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை கால் பண்ணி அக்கா அக்கான்னு பாசமா பேசுவாங்க. அவன் இந்த ஒரு வருஷமா என் கூட பேசாதனால எனக்கு நரகத்துல இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த சொத்தெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாங்க. என் தம்பி கூட மட்டும் என்ன சேர்த்து வச்சிருங்க பிளீஸ் பிளீஸுங்க.
ரத்த பாசனம் என்னன்னு இப்ப நீ புரிஞ்சுக்கிட்டியா? 1000 பேர் கூட இருக்கிறதுக்கு சமம் கூட பிறந்தவங்க கூட இருக்கிறது.
நான் போய் கூப்பிட்டா அவன் வருவானுங்களா நம்ம வீட்டுக்கு?
அக்கா நீ கூப்பிட்டா கூட அவ வராம போலாம். ஆனா மாமா நான் கூப்பிட்டு என் மச்சன் எப்படி வராம போவான்? அங்க பார். இது உங்க வீடுங்க மாப்பிள்ள, வாங்க உள்ள.
என்ன மன்னிச்சிருடா தம்பி, மத்தவங்க பேச்ச கேட்டுட்டு நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
பரவாயில்லக்கா, நீ யாருகிட்ட கேட்ட? உன் தம்பி கிட்ட தானே? நீ கேக்குறப்ப என்கிட்ட வசதி இல்லக்கா. இருந்திருந்தா நீ கேட்காம நான் கொடுத்துருப்பக்கா.
இப்ப என்கிட்ட நிறைய இருக்குக்கா. உனக்கு என்ன வேணும் கேளு.
எனக்கு எதுவும் வேண்டாம்டா. என் தம்பியா எனக்கு எல்லாத்துலயும் முன்னாடி நில்லுடா, அதுவே போதும்டா.